ரொம்ப சத்தமா இருக்கிற உலகத்துல நீங்க அமைதியா இருந்தா தான் உங்க குரல் கேக்கும். என்ன நான் சொல்றது முரண்பாடா இருக்குதா? தொடர்ந்து கேளுங்க. நீங்க முதிர்ச்சி அடைஞ்சவங்களா இல்லையா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கலாம் தெரியுமா? சில பேரு புதுசா ஒரு விஷயத்த கத்துக்கிட்ட உடனே 10 பேர்கிட்ட போய் எனக்கு இது தெரியும்னு சொல்லி காட்டுவாங்க. இவங்களுடைய மென்டல் ஏஜ் 15ல இருந்து 20ன்னு சொல்லலாம். இதுதான் இவங்களுடைய முதிர்ச்சியின் அளவு. உங்க நண்பர்கள் உங்களை புண்படுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை எடுத்துட்டு போய் மத்தவங்க கிட்ட சொல்லி நான் தான் கரெக்ட் அப்படின்னு ப்ரூவ் பண்ணினீங்கன்னா உங்க மென்டல் ஏஜ் 20ல இருந்து 25. உங்களை பற்றி யாராவது தப்பா பேசிட்டாங்கன்னு வச்சுக்கிடுவோம். நீங்க அதை வெளியிலெல்லாம் போய் சொல்ல மாட்டீங்க. ஆனா அதையே நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்படின்னா உங்க மென்டல் ஏஜ் 27ல இருந்து 30 வரைக்கும் இருக்குது. உங்களை யாருமே நம்பல, உங்களை பற்றி அவதூறா பேசுறாங்க, உங்க முன்னாடியே வந்து நீங்க ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க அமைதியா இருந்து உங்க வேலைய மட்டும் பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க ஏஜ் 50+. நீங்க இதுல எந்த ஏஜ் குரூப்ல வர்றீங்க? இப்போ நீங்க எந்த பிரிவுல இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் அமைதியா இருக்க படிங்க. நீங்க ஈஸியா 50+ குரூப்ல வந்துடலாம். முதிர்ச்சினா என்ன தெரியுமா? அடுத்தவங்க கிட்ட பேசி நிரூபிக்கிறத விட மௌனம் மிக சிறந்ததுன்னு புரிஞ்சுக்கிறது தான் முதிர்ச்சியான மனநிலை.